God bless the tax collector, not the Pharisee. Anyone who praises himself will be humbled, and anyone who humbles himself will be praised.
கண்ணீர் வழிந்தோடிய போது உன் கரங்கள் அணைத்ததே. கவலை என்னை வீழ்த்திய போது உன் தோள்கள் சுமந்ததே. கண்ணீர் வழிந்தோடிய போது உன் கரங்கள் அணைத்ததே. கவலை என்னை வீழ்த்திய போது உன் தோள்கள் சுமந்ததே.
இன்றைய நற்செய்தி வாசகம் பரிசேயர் வரி தண்டுபவர் பற்றிய உவமையை குறிப்பிடுகின்றது. பரிசேயர் மிக சிறந்த ஜெப வீரர். வாரத்திற்கு 2 முறை நோன்பு இருக்கின்றார். வருமானத்தில் 10ல் ஒரு பங்கை கொடுத்து விடுகின்றார். மற்ற பாவிகளைப் போல அவர் இல்லை. பாவி கிடையாது, விபச்சாரம் கிடையாது. அவர் ஒரு நேர்மையாளர் என்று தானே உணர்ந்திருக்கின்றார். அதற்கு மாறாக வரி தண்டுபவரோ ஆலயத்திற்கு உள்ளால் கூட வருவதற்கு தகுதியற்ற நிலையில் வெளியில் நின்று கொண்டு, ஆண்டவரே, நான் பாவி, என் மீது இறங்கியருளும் என்று மன்றாடுகின்றார். இந்த 2 பேரில் யார் நல்லவர், யார் கெட்டவர் என முடிவு செய்வது எளிது. இதிலே வரி தண்டுபவரின் ஜெபம் கடவுளுக்கு ஏற்புடையதாகின்றது. இயேசு சொல்கின்றார், வரி தண்டுபவர் கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு சென்றார். ஆனால் பரிசேயர் ஜெபத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லப்படவில்லை, ஒரு பொருட்டாக கூட மதிக்கப்படவில்லை. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதெல்லாம் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை, நம்முடைய நன்மைத்தனங்கள் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கப்பட்டு நாம் பெருமையாக நம்மை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றோமோ, அந்த ஜெப வேலைகள் இறைவனால் ஒரு பொருட்டாக கூட மதிக்கப்படவில்லை என்பது இந்த உவமையில் நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த உவமை நாம் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதை விட நம்முடைய மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இது தெளிவுபடுத்துகின்றது. இயேசு இந்த உவமை எல்லாருக்கும் சொல்லவில்லை, மாறாக தாங்கள் நேர்மையாளர்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களை வெறுத்து ஒதுக்குபவர்களை பார்த்து இந்த உவமையை சொல்கின்றார். நான் நேர்மையாளன் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களை நாம் ஒதுக்கும் போது கடவுளின் பார்வையில் நம்முடைய ஜெப வாழ்வு ஒரு பொருட்டாக கருதப்படாது என்ற செய்தியை இயேசு இந்த உவமையின் மூலம் சொல்கின்றார். நம்முடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் நம்மை அழகாக தெளிவுபடுத்துகின்றது. சீராக் நூலில் இருந்து வாசிக்கின்றோம். இல்லை, மாறாக நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களோடு, நமக்கு இருக்கக்கூடிய அருளோடு, நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளோடு இவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டு நான் எவ்வாறு இறைவனை நோக்கி பயணிக்கின்றேன், அந்த தனிப்பட்ட உறவு எவ்வாறு இருக்கின்றது என்பதைத்தான் கடவுள் பார்க்கின்றார். இதைத்தான் நாம் இரண்டாம் வாசகத்திலே பார்க்கின்றோம். இந்த பவுல் அழகாக சொல்கின்றார், நான் முதல் முறை சாட்சி பகரும் போது யாரும் என்னிடமில்லை, இதை நினைத்து பெருமை பாராட்டவில்லை, நான் சாட்சி பகர்ந்தேன் என்று நான் பெருமை பாராட்டிக் கொள்ளவில்லை, அவர்களெல்லாம் சபிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்க கூட இல்லை, மாறாக நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என தான் எவ்வாறு பயணத்தை மேற்கொண்டாரோ, இறைவனின் நிலையில் நின்றாரோ அதில் மகிழ்ந்து சொல்கின்றார், களி கூறுகின்றார். அவன் பார்க்கடி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு எப்படி இருக்கின்றது, பெருமை பாராட்டுகின்றோமா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த பவுல் அடிகளாரை போல இறைவனின் நிலையில் நிற்கின்றோமா என்பதை சற்று சிந்திக்க இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு இதுதான். மற்றவர்களோடு ஒப்பிட்டு வாழும் ஆன்மீக வாழ்வு கிடையாது. மாறாக எனக்கு இருக்கக்கூடிய நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையின் மத்தியில் எவ்வாறு நான் கடவுளுக்கு சாட்சியாக விளங்குகின்றேன், என் மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கின்றது. பிலிப்பியர் அதிகாரம் 2 வசனம் 5 வாசிக்கின்றோம். கிறிஸ்து இயேசுவிடம் இருந்த அதே மனநிலை உங்களிடம் இருக்கட்டும். கிறிஸ்து இயேசுவின் மனநிலை இன்று நம்மிடம் இருக்கின்றதா என்பதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நம் கடவுள் நம்முடைய வேண்டுதலை கேட்க வேண்டும் என்றால் நாம் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று முதல் வாசகம் கூறுவது போல, தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும் இன்றைய பதிலுரை பாடலும் இதைத்தான் கூறுகின்றது. இந்த ஏழை கூவி அழைக்க ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆக கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது தாழ்ச்சி. தாழ்ச்சியுடையோர் எழுச்சி அடைவர், தாழ்ச்சி இல்லாதவர் வீழ்ச்சி அடைவர். ஆமன் பாண்டவர்களே, நான் திருப்பலியிலே சென்று என் பாவமே என் பெரும்பாவமே என்று சொல்லி நமது நெஞ்சில் அடித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் திருப்பலி முடிந்து வெளியே சென்றதும் உன் பாவமே, உன் பெரும் பாவமே என்று அடுத்தவர் நெஞ்சிலே அடிக்கின்றோம். நம் ஒவ்வொரு நாளும் தலை குனிந்து நெஞ்சில் அடித்து கொண்டு சொல்ல வேண்டியது, ஆண்டவரே பாவியாகிய என்மேல் இரக்கமாயிரும் என்று இறைவன் முன் மனம் வருந்துவோம். இறைவன் முன் நல்ல உள்ளத்தோடு நம் வாழ்வை சிறப்பாக வாழ பயணிப்போம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.